தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைந்திருக்கிறார். லக்ஷ்மணன், இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்களின் பெயர் பட்டியல் வெளியாகியிருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், தமிழக வெற்றி கழகம் பொறுப்பாளர்கள் நியமனம் பொறுத்தவரையுமே கடந்த ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக முதல் கட்டமாக நேர்காணலானது தொடர்ந்து நடைபெற்றது. இந்த நேர்காணல் பொறுத்தவரையுமே சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் தான் கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் தான் இந்த நேர்காணலானது நடைபெற்றது. கடந்த முறை பார்த்தோம் என்றால் முதல் கட்டமாக பத்தொன்பது மாவட்ட பொறுப்பாளர்களை நேரில் அழைத்து அவர்களிடம் ஐந்து முதல் பத்து நிமிடம் ஒவ்வொருவரிடமும் நேர்காணலானது தொடர்ந்து நடைபெற்ற பிறகு அவர்களுக்கு பொறுப்புகளானது வழங்கப்பட்டது. குறிப்பாக ஐந்து பொறுப்புகளின் கீழ் பதவியானது வழங்கப்பட்டிருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த பருகில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தொடர்ந்து இந்த பொறுப்பாளர் நியமனமானது நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கிய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியான தற்போது நிறைவு பெற்ற நிலையில் அதன் தொடர்ச்சியாக தற்போது மாவட்ட பொறுப்பாளர்கள் பட்டியல் மீண்டும் பத்தொன்பது மாவட்டங்களுக்காக இரண்டாம் கட்டமாக தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை, ஈரோடு, நாகப்பட்டினம், மதுரை, தருமபுரி, மயிலாடுதுறை, திண்டுக்கல் உள்ளிட்ட இந்த இரண்டாம் கட்ட பட்டியலானது இன்று வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த பட்டியலானதான் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியே வரக்கூட நிலையில் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும், மேலும் பார்த்தோம் என்றால் இன்று ஆலோசனை கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று முடிந்த பிறகு பத்தொன்பது மாவட்ட பொறுப்பாளர்களிடம் நேர்காணல் நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்பொழுது ஐந்து பொறுப்புகளின் கீழ் அவர்களுக்கு பதவியானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் நூத்தி இருபது குறிப்பாக இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் பொறுத்தவரையுமே நூத்தி இருபத்தி இருபது மாவட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு நாளும், அதாவது முதற்கட்டமாக பத்தொன்பது மாவட்டங்களுக்கான ஆலோசனை கூட்டமாக நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டமானது பத்தொன்பது மாவட்ட பொறுப்பாளர்களும் நேர்காணல் நடைபெற்ற பிறகு அவர்களுக்கு பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வழங்கப்பட்ட இந்த வெள்ளிக்காயன், அதாவது வெள்ளி நாணயத்தில் கட்சியின் தலைவர் விஜயின் புகைப்படம் மற்றும் தமிழக வெற்றி கழகம் என்ற வசனங்களோடு சேர்த்து அவர்களுக்கு இந்த வெள்ளி நாணயம் பரிசாக வழங்கப்பட்டு இனிதே உங்கள் பயணமானது சிறப்பாக வளர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது அவர்களுக்கு அந்த நாணயம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட பிறகு அவர்களுக்கு அந்த பதவியானது கொடுக்கப்பட்டு ஒரு கடிதத்தில் இந்த பதவியானது உங்களுக்கு முழு உரிமையாகவும் கொடுப்பதாகவும், மேலும் இந்த பதவியை வைத்து நீங்கள் தவறான பாதைக்கு செல்லக்கூடாது, மக்களின் நலனுக்காக மட்டும் செயல்பட வேண்டும். மேலும் கடந்த ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக கூட புஷி ஆனந்த் பொறுத்தவரையுமே இந்த லஞ்சம் வாங்குவது போன்ற நடவடிக்கைகள் இருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்ததில் அதன் தொடர்ச்சியாக தற்போது கட்சியின் தலைவர் பார்த்தோம் என்றால் நிர்வாகிகளுக்கும் மேலும் இந்த மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் இந்த வார்த்தையினை, அதாவது இந்த லஞ்சம் வாங்குவது, அதாவது பொறுப்புகளுக்கு வழங்கப்படும் என பணம் வாங்குவதும் பணம் கொடுப்பதும் போன்ற இது போன்ற நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது. ஏதேனும் இது இது போல் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அது மட்டுமின்றி அதுக்கு பிறகு கட்சியிலிருந்து சேர்க்கப்பட மாட்டாது என பல்வேறு அறிவுறுத்தல்கள் அவர்களுக்கு வழங்கிய பிறகுதான் இந்த பொறுப்பானது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த பொறுப்புகள் பொறுத்தவரையுமே கட்சிக்கு உழைத்ததாக, அதாவது கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக கட்சிக்கு உழைத்திருந்தால் மட்டுமே இது போன்ற பொறுப்புகள் வழங்கப்படும் என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த பொறுப்புகளானது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த சாதி ரீதியான இருப்பவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகள் வழங்கப்படும் என்ற ஒரு கருத்துக்கள் சென்றிருந்தாலுமே கூட, ஆனால் vijay பொறுத்தவரையுமே ஆஹ் கட்சி நிர்வாகிகளிடம் கடந்து ஆலோசிக்கப்பட்டு மேலும் இந்த நபர் ஆஹ் இந்த பதவிக்கு உரிமையாக பதவி வைப்பாரா இல்லை வேறேனும் தவறான நடவடிக்கை ஈடுபடுவாரா என்ற பல்வேறு ஆலோசனை நடத்த பிறகுதான் அவர்களுக்கு இந்த பதவியானது கொடுக்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக தான் இன்று இரண்டாம் கட்டமாக பத்து பத்தொன்பது மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு பதவியானது வழங்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக நூத்தி இருபது மாவட்டங்கள் பொறுத்தவரையுமே அடுத்த மூன்று நாட்களுக்கு நடைபெறும் என குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்னும் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நாளை நாளை மறுநாள் என அடுத்த மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து இது போன்ற ஆலோசனை கூட்டத்திற்கு முடித்த பிறகு மேலும் அந்த மாவட்ட பொறுப்பாளர்களிடம் நேர்காணல் முடிவுபட்ட பிறகுதான் அவர்களுக்கு பதவி வழங்கும் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் தற்போது அடுத்த மூன்று நாட்களுக்கு இது போன்ற நேர்காணல் நிகழ்ச்சியானது நடைபெற இருப்பதாகவும் தற்போது கட்சி நிர்வாகிகள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்று பத்தொன்பது மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தற்போது இந்த பதவி என்பது கொடுக்கப்பட்ட என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.